அனைவருக்கும் வணக்கம். நாட்டு குதிரைகளை காப்போம் பாலசுப்ரமணியன் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருப்பது இரண்டாவது நாள் பயணத்தில் தான். நேற்றைக்கு ஒரு முறை வந்து குதிரையை இறக்கி ஏற்றியாச்சு. இன்றைக்கி இரண்டாவது முறையாக வந்து குதிரையை ஏற்றி இறக்க போகிறோம். தொடர்ந்து வீடியோ பாருங்கள். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ரெண்டாவது நாள் குதிரைங்களை இறக்கியிருக்கோம். குதிரைங்க வந்து ரோட்டோரத்தில் புல்லு மேய்ஞ்சிகிட்ருக்கு, கட்டியிருக்கோம். சில குதிரைகளை கையில் பிடிச்சிருக்கோம். பார்த்திங்கன்னா தெரியும், எல்லா குதிரைங்களுமே இன்றைக்கும் மேய்ச்சலில் விட்டு தண்ணி கொடுத்துருக்கோம். தண்ணிக்கு இறக்கி தண்ணி குடிச்சிட்டு மேய்ச்சலில் கொஞ்சம் நேரம் குதிரைங்களை விட்டுருக்கோம். எல்லாத்துக்குமே தண்ணி விட்டாச்சு. எல்லாத்தையும் கொஞ்சம் நேரம் அப்படியே மேய்ச்சலில் கட்டியிருக்கோம், நல்லா மேயட்டும்னு சொல்லி. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா மேய்ச்சிட்டு இப்போ தான் வந்து மணி ரெண்டாக போகுது. பன்னெண்டு மணிக்கு இறக்குனது. நல்லா ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா மேய்ச்சி எல்லாத்தையும் பிடிச்சி உள்ளே கட்டியிருக்கோம். இப்போ கிளம்ப போகிறோம் இங்கேருந்து.